அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய ஞானம், உம்முடைய பலன், உம்முடைய கிருபை ஆண்டவரே எங்களுக்கு போதுமானதாய் இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் வீட்டை கட்டாராயில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்ற வேத வசனம் சொல்கிறபடி ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதித்து நடத்தினால் ஒழிய எங்களால் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் நினைத்து உம்மை சார்ந்து கொள்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 18வது அதிகாரம். இந்த பகுதியில நம்ம பவுலோட இரண்டாவது மிஷனரி பயணத்தை தியானித்து வருகிறோம். அதுல அதன் பின்பு பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து அத்தேனே பட்டணத்துல மார்ஸ் மேடையில பிரசங்கம் பண்ணத முந்தின அதிகாரத்துல நம்ம தியானிச்சோம். இப்ப அங்க இருந்து இப்ப அடுத்த கொரிந்து பட்டணத்துக்கு வந்துட்டாங்க. இந்த கொரிந்து பட்டணத்துல மக்கதோனியால இருந்து இப்ப எங்க வந்துட்டாங்கன்னா கொரிந்து பட்டணத்துக்கு. இந்த கொரிந்து பட்டணம்ன்றது அகாவான்ற தேசத்துல உள்ள ஒரு பட்டணம். அந்த கொரிந்து பட்டணத்துக்கு வந்துட்டாங்க. யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிலவுதியு ராயன் கட்டளையிட்டபடியினால் இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தானாகிய ஆக்கிலா என்னும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லாவையும் அங்கே கண்டு அவர்களிடத்தில் போனான். ரோமாபுரியில இருக்கிற ராயன் ராஜா, ரோமர்களுடைய ராஜா கிலவுதி ராயன், அந்த ராயன் கட்டளை போட்டான், இனி யாரும் யூதர்கள் ரோமாபுரியில இருக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகு அந்த ரோமா அந்த இத்தாலியான்ற பட்டணத்துல இருந்து ஒரு குடும்பம் அங்கிருந்து கிளம்பி கொரிந்து பட்டணத்துக்கு வந்துட்டாங்க. அதுல கணவன் பெயர் ஆக்கிலா, மனைவி பேரு பிரிஸ்கில்லா. இவங்க கொரிந்து பட்டணத்துல தங்கி இருக்கிறாங்க. இவர்கள் யூதர்கள். அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாய் இருந்தார்கள். தானும் அந்த தொழில் செய்கிறவனானபடியினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான். பவுல் சுவிசேஷ ஊழியம் செய்தது மோடு மாத்திரம் இல்ல, தன்னுடைய தேவையை தானே சந்திக்கும்படியா அடுத்தவங்களை சார்ந்து இல்லாம தன்னுடைய சொந்த கைகளால வேலை செய்து சம்பாதிச்சு அந்த காசை பயன்படுத்தி தன்னுடைய தேவைகளை சந்தித்தார். கூடார தொழிலை செய்து வந்தார்.
இவங்க ரெண்டு பேரும் கூடார தொழில் செய்யறதுனால அவங்க வீட்டுல தங்கி இருந்து கட்டட வேலை செய்து வந்தாங்க. அங்க தங்கி இருந்தாங்க. ஓய்வு நாள் தோறும் அவன் ஜெப ஆலயத்திலே சம்பாசனை பண்ணி யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொன்னான். மற்ற நாளெல்லாம் வேலை செய்யறது, ஓய்வு நாள் அன்று போய் ஜெப ஆலயத்துல போய் பிரசங்கம் பண்றது, யூதருக்கும் கிரேக்கருக்கும், கிரேக்கர் புறஜாதியினர், புத்தி சொன்னான். மக்கதோனியாவிலிருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்தபோது பவுல் ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திருஷ்டாந்தப்படுத்தினான். சீலாவும் தீமோத்தேயும் வந்துட்டாங்க மக்கதோனியால இருந்து. இப்ப அவங்க கொரிந்து பட்டணத்துக்கு வந்த பிறகு பவுல் வைராக்கியத்தோட இயேசுதான் கிறிஸ்து அப்படின்றத யூதர்களுக்கு விளக்கமா சொன்னார். அவர்கள் எதிர்த்து நின்று தூசித்த போது அவன் தன் வஸ்திரங்களை உதறி, உங்கள் இரத்த பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும். அவங்க ஏற்றுக்கொள்ளல, சுவிசேஷத்தை எதிர்த்து நின்றாங்க. அதனால தன்னோட வஸ்திரத்தை உதறி போட்டுட்டு, உங்கள் இரத்த பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும், நான் சுத்தமாய் இருக்கிறேன், நான் எந்த தவறும் பண்ணல, நான் செய்ய வேண்டிய சுவிசேஷ பணிய சரியா செஞ்சுட்டேன். பவுல் ஏற்கனவே கொரிந்து சபையில சொல்லும் போதுதான் சுவிசேஷம் சொல்வது என் மேல் விழுந்த கடமையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால தன்னுடைய கடமைய தான் நிறைவேற்றின பின்பு அவங்க ஏற்றுக்கொள்ளாதனால அந்த இரத்த பழி உங்கள் தலைமேல் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. எசேக்கியேல் 33வது அதிகாரம் 9வது வசனத்துல, துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பும்படி நீ அவனை எச்சரித்தும் அவன் தன் வழியை விட்டு திரும்பாமல் போனால் அவன் தன் அக்கிரமத்தினாலே சாவான், நீயோ உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க. அந்த வசனத்தின்படி நான் சுத்தம் உள்ளவனாய் இருக்கிறேன் அப்படின்னு பவுல் சொல்றாரு. நீங்க ஏற்றுக்கொள்ளாதனால அந்த இரத்த பழி உங்க மேல விழுகும் அப்படின்னு சொல்ற. இது முதல் புறஜாதியினிடத்திற்கு போகிறேன் என்று அவர்களுடன் சொல்லி அவ்விடத்தை விட்டு தேவனை வணங்குகிறவனாகிய யுஸ்து என்னும் பேருள்ள ஒருவனுடைய வீட்டிற்கு வந்தான். அவன் வீடு ஜெப ஆலயத்துக்கு அடுத்ததாய் இருந்தது. ஜெப ஆலயத்துக்கு பக்கத்து வீட்டுல பவுல் அங்க தங்கி இருந்தாரு. அவனோட பேர் யுஸ்து. ஜெப ஆலய தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான். ஜெப ஆலய தலைவன் கிறிஸ்பு அப்படின்றவன் பவுலோட வார்த்தை மூலம் தொடப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிறவனானான். அவனும் அவன் குடும்பத்தார். கொரிந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்றார்கள். அநேகர் கொரிந்து பட்டணத்துல பவுல் மூலம் சுவிசேஷத்தை கேட்கிறாங்க, அதை விசுவாசிக்கிறாங்க. அடுத்த ஸ்டெப்பு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டாங்க. ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. கர்த்தர் ராத்திரியில பவுலோட பேசுறார். தரிசனத்தின் மூலம் ஆண்டவர் பேசுறார், தைரியப்படுத்துறாரு பவுல. நீ பயப்படாம பேசு, பேசாம இருந்துராத, மௌனமா இருக்காத. ஏன்னா சுவிசேஷத்தை சொல்லும் போதுதான் அதை கேட்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்பட முடியும். அமைதியா இருந்தா கேட்க முடியாது. அதனால மௌனமா இருக்காத, தைரியமா பேசு அப்படின்னு சொல்லிட்டு தரிசனத்தின் மூலம் பவுல் தைரியப்படுத்தப்படுகிறார். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். அப்ப ஆண்டவர் பவுலோட பேசுறாரு, நான் உன் கூட இருக்கேன், எந்த தீங்கும் உன்னைய அணுகாது, யாரும் உன் மேல கை போடுவதில்லை, இந்த பட்டணத்துல எனக்குன்னு இன்னும் நிறைய ஜனங்கள் இருக்காங்க. அப்ப சுவிசேஷ பணி இந்த பட்டணத்துல இன்னும் நீ செய்யணும் அப்படின்ற தைரியமா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பவுலோடு பேசுறார். அவன் 1 வருஷமும் 6 மாசமும் அங்கே தங்கி தேவ வசனத்தை அவர்களுக்குள்ளே உபதேசம் பண்ணி கொண்டு வந்தான். 1 வருஷம் 6 மாசம், 1.5 வருஷம் அங்கேயே தங்கி இருந்து கொரிந்து பட்டணத்துல தேவ வசனத்தை உங்களுக்கு உபதேசம் பண்ணினார். கில்லியோன் என்பவன் அகாயா நாட்டிற்கு அதிபதியான போது, இந்த அகாயா நாட்டுல இருக்கிற ஒரு பட்டணம் தான் கொரிந்து பட்டணம். இந்த அகாயா நாட்டினோட அதிபதி கல்லியோன்றவன் வந்துட்டான். யூதர்கள் ஒருமனப்பட்டு பவுலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை நியாய ஆசனத்திற்கு முன்பாக கொண்டு போய், நியாயாசனத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு கோர்ட்ல கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. கில்லியோன்றது அந்த தேசத்தோட அதிபதி. எல்லாரும் யூதர்கள் எல்லாம் ஒருமனப்படுறாங்க, பவுலுக்கு எதிராக எல்லாரும் சேர்ந்து எழும்பி நியாயாசனத்துல கொண்டு போய் நிறுத்துறாங்க. இவன் வேத பிரமாணத்திற்கு விகற்பமாய் தேவனை சேவிக்கும்படி மனுஷருக்கு போதிக்கிறான் என்றார்கள்.
இவங்க வந்து பவுல் வந்து பிரமாணத்துக்கு எதிரா தேவனை சேவிக்கும்படி மனுஷருக்கு போதிக்கிறான் அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க பவுல் மேல. யூதர்கள் ஒருமனப்பட்டு கூடி வந்து பவுலுக்கு விரோதமா கல்லியோன்ட்ட குற்றம் சாட்டுறாங்க. பவுல் பேசுவதற்கு எத்தனப்படுகையில் கல்லியோன் யூதரை நோக்கி, யூதர்களே, இது ஒரு அநியாயமாய் அல்லது பொல்லாத நடக்கையாய் இருக்குமானால் நான் உங்களுக்கு பொறுமையாய் செவி கொடுப்பது நியாயமாய் இருக்கும். பவுல் பேசுறதுக்கு முன்பாகவே அந்த அதிபதி பேசுறான் யூதரை பார்த்து, ஏதோ ஒரு அநியாயம் செஞ்சா கெட்ட நடக்கை இருக்குன்னா நீங்க சொல்றத நான் செவி கொடுத்து அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். இது சொற்களுக்கும் நாமங்களுக்கும் உங்கள் வேதத்திற்கு அடுத்த தர்க்கமானபடியினால் நீங்க சொல்ற குற்றச்சாட்டு இயேசுன்ற நாமத்துக்கு எதிராக சொல்றீங்க, வேதத்துக்கு முரண்பாடா நடக்கிறதா சொல்றீங்க, வேதத்துக்கு அடுத்தது இப்படிப்பட்டவைகளை குறித்து விசாரணை செய்ய எனக்கு மனதில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை நியாயாசனத்திலிருந்து துரத்தி விட்டான். அவனை குற்றப்படுத்தி வந்த இத நான் விசாரிக்க மாட்டேன், நீங்களே பார்த்துக்கோங்க, அது உங்களோட நியாய பிரமாணத்துக்குள்ள எதிரா செயல்படுறதுன்னு சொல்றதுனால நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே துரத்தி விட்டுட்டான் பவுலுக்கு எதிராக குற்றம் சுமத்துனவங்களை. அப்ப இந்த நாள்ல கொரிந்து பட்டணத்துல நடந்த சம்பவங்களை தியானிக்கிறோம். அங்க வந்து ரோமாபுரியில இருந்து வந்திருந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா கணவன் மனைவி ரெண்டு பேரை குறிச்சு பார்த்தோம். அவங்க கூடார தொழில் செய்து வந்தாங்க. பவுலும் அவங்க வீட்டுல தங்கி இருந்து கூடார தொழில் செய்தார். ஓய்வு நாள்ல யூதருக்கும் கிரேக்கருக்கும் பிரசங்கம் பண்ணாரு. மக்கெதோனியில இருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்துட்டாங்க. பவுல் வந்து ஆவியில வைராக்கியம் கொண்டு இயேசு கிறிஸ்துவை பற்றி பிரசங்கம் பண்ணாரு. யூதர்கள் வந்து எதிர்த்து நின்னாங்க. ஆனா பவுல் வந்து நான் எந்த குற்றமும் செய்யல, உங்களோட இரத்த பழி உங்க தலைமையில இருக்கும், இவங்க சுவிசேஷத்தை புறக்கணித்தாங்க, அதனால பவுல் புறஜாதியின் இடத்துல நான் போகிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஜப ஆலயத்துக்கு பக்கத்துல இருந்த யுஸ்துன்றவர் வீட்டுக்கு போனாரு. ஜப ஆலய தலைவனாகிய கிறிஸ்புவும் அவன் தன் வீட்டாரோடு கூட இயேசுவை விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டா, ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டா. அன்னைக்கு ராத்திரியில கர்த்தர் பவுலோடு பேசுகிறாரு. நீ பயப்படாம பேசு, தைரியமா இரு, மௌனமா இருக்காத, யாரும் உன் மேல கை போட முடியாது, எந்த தீங்கும் உனக்கு செய்ய முடியாது, இந்த பட்டணத்துல எனக்குன்னு அநேக ஜனங்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசின வார்த்தை கேட்ட பிறகு பவுல் தைரியம் அடைஞ்சு அதுக்கு மேல 1 வருஷம் 6 மாதம் 1.5 வருஷம் கொரிந்து பட்டணத்திலே தங்கி இருந்து வேத வசனத்தை உபதேசித்தாங்க. இப்ப அவன் பவுலுக்கு விரோதமா அந்த தேசத்து அதிபதியான கல்லியோன்ட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. வேத பிரமாணத்துக்கு எதிரா மனுஷர்களுக்கு போதிக்கிறான், பவுல் மேல குற்றம் சாட்டுனாங்க. ஆனா கில்லியோன்னு சொன்னா இவன் வந்து நீங்க சொற்களுக்கும் நாமங்களுக்கும் வேதத்துக்கு எதிரா செயல்படுறதா சொல்றதுனால இதை நான் விசாரணை பண்ண மாட்டேன், நீங்களே பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நியாயஸ்தானத்துல இருந்து அவங்கள யூதர்களை துரத்தி விடுறத இந்த நாள்ல தியானிச்சோம். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே அவங்க பவுலுக்கு எந்த தீமையும் செய்ய முடியல, கை போட விடல. ஆண்டவர் பவுலை பாதுகாத்தத இந்த பகுதியில நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைகள் மூலம் பவுலை நீங்க பலப்படுத்தினீங்க, தைரியப்படுத்தினீங்க, சுவிசேஷ பணி செய்ய துரிதப்படுத்தினீங்க. ஆண்டவரே, நாங்களும் கூட உம்முடைய வார்த்தையினால தைரியம் பெற்றவர்களாய், ஆண்டவரே விசுவாசத்தை பெற்றவர்களாய் உமக்கு சாட்சியாய் வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்களும் பவுலை போல எங்களுடைய கடமையாகிய சுவிசேஷ பணியை சரியாய் செய்ய ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. உம்முடைய அன்பையும் வல்லமையும் மற்றவர்களுக்கு சொல்ல கிருபை தந்து வழி நடத்துங்க. இந்த நாள்ல அநேகர் சத்தியத்தை அறிந்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.